மன்னிப்பு கேட்கறத விட அந்த தப்ப மன்னிக்கிறது தான் உயர்ந்த பண்பு. அவங்கள தண்டிக்கிறது கிடையாது.
ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா சுல்லனை கூப்பிட்டு வந்து வராங்க உண்மையை சொல்கிறதுக்கு. இந்த பக்கம் மகாவும் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, எப்போ சுல்லன் வந்து உண்மையை சொல்வான்னு சொல்லிட்டு. சீக்கிரம் வந்து சிந்துவை வந்து நம்ம பையன்கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுல்ல வந்து எல்லா உண்மையும் வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா செம ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மகா வந்து அன்னபூர்ணி கிட்ட வந்து கேட்குறாங்க, இப்போ வந்து நீங்கள் என்ன தீர்ப்பு சொல்ல போகிறீங்கக்கா, இந்த கல்யாணமே செல்லாதுன்னு சொல்லுங்கக்கா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. நம்ம அன்னபூர்ணிக்கு வந்து ஒரே குழப்பமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிந்து கிட்ட வந்து கேட்குறாங்க, உண்மையை நீ ஒத்துக்கிறியாமா அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா வந்து சிந்துக்கு காப்பாற்றி விட்டுடுறாங்க, இல்லை அது நான் கட்டின தாலி தான் சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் கேட்டிருந்த நம்ம ஸ்னேகா வந்து பார்த்திங்கன்னா செம காண்டாகிறாங்க. எப்படின்னா வந்து இவளை மாட்ட விடணும்னு நினச்சோம், ஆனால் வந்து இவன் தப்பிக்க வச்சுட்டானே, சும்மாவே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா அங்கேருந்து போயிடுறாங்க. இந்த பக்கம் மகாவும் வந்து பார்த்திங்கன்னா சிவாவை செமையாக திட்டுறாங்க, ஏன்டா உனக்கு நல்ல சான்ஸ் கிடச்சிது, அவளை வந்து கைட்டி விடாமல் வந்து அவளை போய் காப்பாற்றி விட்டியே அப்படின்னு வந்து சொல்லிட்டு கேட்குறாங்க.